இந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க பாருங்க, தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் முதலீடுகள் பெருசாக போடாதீங்க. இந்த பேச்சை முதலீடாக கன்சல்டேஷன் பண்ணுறவங்க, புரோக்கரேஜ் ரிலேட்டடாக பண்ணுறவங்க, கைமாற்றி விடுறவங்க, இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவு வருமான ஓட்டம் நன்றாக இருக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். ஆனால் முதலீடுகள் போடுறவங்கெல்லாம் பின்னாடி கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கணும், மந்தமாக தான் இருக்கும். ஆனால் இந்த வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் தொழில் பண்ணுறவங்க இருப்பாங்க இல்லையா, கமிஷன் பேசஸ்டு ஒர்க்ஸ், அதில் நல்ல ஏற்றம் பெறுகின்ற, நன்மைகளை பெறுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. இது ஒரு அமைப்பு. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனே போற்றி. எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, மாத பலன், தமிழ் மாத பலன், ஆவணி மாதத்திற்கான பலாபலன்கள். சரிங்களா? அதாவது எப்போவுமே நம்ம வழக்கமாக சொல்கிறது தான், இந்த பொது பலன் அப்படிங்கிறதே ஒரு 10% பலம் தான், அதுக்கு மேலே அதுக்கு பெரிதாக பலன் கிடையாது. அதனால் உங்கள் சுய ஜாதகத்தை கையில் எடுத்து வச்சுங்க. நான் சொல்கிற ஒவ்வொரு ப்ரிடிக்ஷனுக்கும் இந்த தசாபுக்தி நடந்தாதான் இந்த பலன் நடக்கும் அப்படின்னு சொல்லுவேன். அதனால் அந்த தசாபுக்தி நடந்தால் மட்டும்தான் உங்களுக்கு அந்த பலன், அதாவது ஜாதகம் ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத சொல்ல வரேன். சரிங்களா? எதுக்கு உங்கள் கையில் உங்கள் ஜாதகத்தை எடுத்து வச்சுக்கிட்டு இந்த மாத பலனை பார்ப்பது மிக மிக நல்லது. ஏன்னா நான் ஒரு 5 பலன் சொல்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு 5 பலனுமே உங்களுக்கு நடந்துடாதுங்க. அதில் 1ஓ 2ஓ உங்கள் ஜாதக தசாபுக்தியோட மேட்ச் ஆகும். அந்த குறிப்பிட்ட பலன் மட்டும்தான் 10% இல்லாமல் ஒரு 40-50% வலுவாக உறுதியாக நடக்கும். சரிங்களா? மற்றபடி முழு ஜாதகங்கிறது உங்களுடைய சுய தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்தது. ஸோ நம்ம இப்போ இந்த ஆவணி மாதம் உங்களுடைய ஜென்ம ராசிக்கு பொது பலன்கள் அடிப்படையில் எப்படி அமைகிறது அப்படிங்கிறத பார்த்துருவோம். சரிங்களா? தனுசு ராசி நேயர்களே, தனுசை பொறுத்த மட்டிலும் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதம் கொஞ்சம் வெளிப்படையாக சொல்லணும்னா கொஞ்சம் பெரிய ஏற்றத்திற்கான மாதம் அப்படின்னு சொல்லி சொல்ல முடியாது. நிறைய விஷயங்களை நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்புகளில் தான் இந்த மாதம் அமைகிறது. நம்ம ஒரு சில விஷயங்கள் நன்மையாக இருக்கும் இல்லையா, அதை முதல்ல நம்ம பார்த்துருவோம். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், இந்த காலகட்டம் இந்த வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கிறது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டம். நீங்கள் சொந்த ஊருக்குள்ளே வேலை தேடுறீங்க, இல்லை ஒரு கம்ஃபர்ட் ஜோனில் வேலை தேடுறீங்க, ஒரு நல்ல வேலையை தேடுறீங்கன்னா அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. வேலைன்னு ஒன்று கிடைக்கும், வருமானம்னு ஒன்று கிடைக்கும், அவ்வளவுதான். கொஞ்சம் வெளியூர்களில் தள்ளி வெளியிடங்களில் வேலை வாய்ப்புகள் பார்க்கிறது மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவீங்க. அந்த மாதிரியான அமைப்புகளில் வெளியூர் வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டம். ஜாதக ரீதியாக 6ஆம் இடமோ அல்லது 10ஆம் இடமோ சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி அமைப்புகளும் நடைபெறுகிறது என்றால் தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. First point. ரெண்டாவது, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் வெளியூர் பயணங்கள் அடிக்கடி செய்கின்ற ஒரு நல்ல காலகட்டம். அதாவது யாராவது வெளிநாட்டுக்காக ட்ரை பண்ணுறீங்க, இல்லை நீண்ட நாளாக ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி எடுத்தோம்னா போதுங்க, அப்படியே ஒரு ரவுண்டு கும்பகோணம் ஃபுல்லாக ஒரு கோவில்கள் ரவுண்டு, அப்படியே இந்த சர்க்கிள் ஃபுல்லாக ஒரு ரவுண்டு, இந்த லாங் டிஸ்டன்ஸ் ட்ராவல் போகணும்னு நினைப்பீங்க, டூர் மாதிரி அந்த மாதிரி போகிறதுக்கும் சரி, இந்த ரெண்டு அமைப்புகளுக்குமே இந்த காலகட்டம் சிறப்பு. அப்போது நீங்கள் தாராளமாக வெளிநாடு முயற்சிகள் எடுக்கிறவங்க 8ஆம் இடமோ 12ஆம் இடமோ சம்மந்தப்படுகின்ற தசாபுக்தி நடக்குது அப்படின்னு சொன்னால் தாராளமாக முயற்சிக்கலாம். நீங்கள் இந்த தூரதேச பயணங்களுக்கும் முயற்சிக்கலாம். இது ஒரு நல்ல சிறப்பு மிகுந்ததாக அமையப்பெறுகிறது. அதே போல் இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் பேங்க் லோன் ஏதாவது ட்ரை பண்ணுறீங்க, இல்லை கந்து வட்டிக்கு காசு வாங்குறதுக்காக ட்ரை பண்ணுறீங்கன்னா வட்டி நீங்கள் தான் கட்ட போகிறீங்கன்னு வச்சுங்களேன் மாட்டுறதுக்கு. ஆனாலும் இந்த லோன்ஸ்லாம் கொஞ்சம் இழுபறியாக இருந்தவங்களுக்கு கூட கொஞ்சம் கிடைக்கக்கூடியது, அது அப்ரூவ் ஆகக்கூடியது மாதிரியான ஒரு அமைப்புகளில் இந்த காலகட்டம் உண்டு. ஸோ நீங்கள் தாராளமாக முயற்சிக்கலாம். கேட்கின்ற இடங்களில் கடன் கிடைக்கக்கூடியது மாதிரியான வாய்ப்புடைய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். ஜாதக ரீதியாக 6ஆம் இடம் சம்பந்தப்படுகின்ற தசாபுக்தி நடைபெறுகின்றது என்றால் உறுதியாக அந்த கடன் அமைப்புகள் கிடைக்கும். லிமிட்டுக்குள்ளே வாங்கிக்கிறது நல்லது. எல்லை மீறி அது உங்கள் தலையை முழுகிற அளவுக்கு போயிடக்கூடாது. அதில் மட்டும் பார்த்து இருந்துக்கிட வேண்டியது மிக மிக அவசியம். சரிங்களா? இது ஒரு அமைப்பு. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் இந்த தொழில் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க பாருங்க. தொழில் செய்து கொண்டிருப்பவர்கள் முதலீடுகள் பெருசாக போடாதீங்க. இந்த பேச்சை முதலீடாக கன்சல்டேஷன் பண்ணுறவங்க, புரோக்கரேஜ் ரிலேட்டடாக பண்ணுறவங்க, கைமாற்றி விடுறவங்க, இந்த மாதிரியான அமைப்புகளில் இருக்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் ஓரளவு வருமான ஓட்டம் நன்றாக இருக்கக்கூடியது மாதிரியான காலகட்டம். ஆனால் முதலீடுகள் போடுறவங்கெல்லாம் பின்னாடி கொஞ்சம் மந்தமாக தான் இருக்கணும், மந்தமாக தான் இருக்கும். ஆனால் இந்த வித்தவுட் இன்வெஸ்ட்மெண்ட்டில் தொழில் பண்ணுறவங்க இருப்பாங்க இல்லையா, கமிஷன் பேசஸ்டு ஒர்க்ஸ், அதில் நல்ல ஏற்றம் பெறுகின்ற, நன்மைகளை பெறுகின்ற ஒரு நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் மைண்டில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு சிறப்பு மிகுந்த நல்ல காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகிறது. இது ஒரு அமைப்பு. ஜாதக ரீதியாகவும் இந்த காலகட்டம் ஒரு நன்மையான அமைப்பாக உங்களுக்கு இருக்கணும் அப்படின்னு கேட்டால் நல்ல 6, 8, 12 சம்மந்தப்பட்ட தவிர மற்ற தசாபுக்தியில் நடந்ததுன்னா இந்த காலகட்டம் நன்மைகள் அதிகமாகவும் தீமைகள் குறைவாகவும் இருக்கும். கவலைப்படாதீங்க. குறிப்பாக அன்பர்களே, இந்த காலகட்டம் எதற்கு மிக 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 சிறப்பானதாக அமைகிறது அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா இந்த லவ் செட் ஆயிரும். ஆனால் அது பின்னாடி கவுக்கும், அதில் கவனமாக இருக்கணும். அந்த லவ் செட் ஆயிரும். காதலிக்கிற அன்பர்களுக்கு அந்த காதல் கைகூடி வருகின்ற ஒரு காலகட்டம். 5ஆம் இடமோ 11ஆம் இடமோ சம்பந்தப்பட்ட தசாபுக்திகளும் நடக்கின்றது என்றால் உறுதியாக அந்த காதல் அமைப்புகள் கைகூடி வரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஸோ இந்த மாதிரியான ஒரு சில விஷயங்கள் உங்களுக்கு நன்மை. எங்கெங்க கவனமாக இருக்கணும் அதை சொல்லுங்க அப்படின்னு கேட்டால் அதுதான் ஒரு லிஸ்டே இருக்குது. அதில் முக்கியமான விஷயங்கள் மட்டும் சொல்கிறேன். ஃபர்ஸ்ட் பாயிண்ட், கால விரயம்.
எதுக்கு எடுத்தாலும் நேரம் வேஸ்ட் ஆகிட்டே இருக்கும். என்ன பண்ணுறீங்கன்னு தெரியாமல் நீங்களே சும்மா சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. ஒரு விஷயத்தை 5 நிமிஷம் வேலையை பண்ணுறதுக்கு 1 மணி நேரம் தேவையில்லாமல் சுற்றிக்கிட்டு இருப்பீங்க. அந்த மாதிரி கால தாமதம், எந்த ஒரு விஷயத்தையும் இழுத்து முடிக்கிறது, இல்லை அவசரப்பட்டு அவசர கொடுக்கத்தனமாக எடுத்துட்டு அதை தப்பாக பண்ணிவிட்டு திரும்ப முதல்ல இருந்து பண்ணுற மாதிரி தள்ளுறது, அந்த மாதிரி இந்த சீப்பை தலையில் வச்சுக்கிட்டே 1 மணி நேரம் தேடிட்டு இருப்போம் இல்லையா வீட்டில் சில நேரங்களில், அந்த மாதிரின்னு வச்சுக்கோங்களேன். இந்த அலைக்கழிப்புகள், தாமதங்கள், அலைச்சல்கள் அடிக்கடி ஏற்பட்டுக்கிட்டே இருக்கும். அதுவும் 8ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ அல்லது 12ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்தி நடக்குதுன்னா நம்ம என்ன பண்ணுறோம்னு நமக்கே தெரியாது, சமயத்தில் குழப்பமாயிரும். ஆக அந்த நேரங்களில் அலைச்சல்கள் இன்னும் சற்று கூடுதலானதாக அமைந்துவிடும். அதனால கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ரெண்டாவது, இந்த காலகட்டம் நீங்கள் குறிப்பாக அது வீட்டில் இருக்கவங்களா இருந்தாலும் சரி, உத்தியோகத்துக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, எதிர்பாலினத்தவர் சார்ந்து, நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கீங்க, ஒரு ஆண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல, நீங்கள் ஒரு ஆணாக இருக்கீங்க, ஒரு பெண் சம்மந்தப்பட்ட விஷயங்கள்ல நம்ம கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிறது நல்லது. இது உங்களுக்கு கொஞ்சம் தேவையில்லாத பிரச்சனைகளையோ தேவையில்லாத சின்ன சின்ன பெயர்கேடுகளையோ ஏற்படுத்துறதுக்கான வாய்ப்பு ரொம்ப அதிகம். சரிங்களா? அதே போல் உங்கள் ஜாதக அமைப்பின்படி குறிப்பாக 8ஆம் இடம் சம்பந்தப்பட்ட தசாபுக்தி நடக்கின்றது என்றால் இந்த மாதிரி தேவையில்லாத விஷயங்கள்லாம் கொண்டு போயிட்டு லிங்க் பண்ணி வச்சுட்டு அதை பிரச்சனையை உண்டு பண்ணிடும், அவமானத்தை கொடுத்துரும். அதில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒன்று அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இது ஒரு அமைப்பை அதை பார்த்துக்கிடுங்க. அதனை அடுத்த அமைப்பாக அன்பர்களே, இந்த காலகட்டம் வேறு எதற்கு சிறப்பு அல்லது கவனமாக இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, பண விரயம் அன்பர்களே. தொட்டதுக்கெல்லாம் செலவு. இந்த மாதம் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் செலவு செலவு செலவுன்னு செலவுகளாகவே ஒரு சிலருக்கு மருத்துவ செலவாக போகும், ஒரு சிலருக்கு தேவையில்லாமல் ஃப்ரெண்ட்ஸுங்களோடு சேர்ந்து ஊதாரித்தனமாக செலவு பண்ணிக்கிட்டே இருப்பாங்க ஒரு சிலர். சரிங்களா? எல்லாரும் கிடையாது. ஒரு சிலருக்கு அன்கண்ட்ரோல்டாக செலவுகள் போயிட்டே இருக்கும். அவங்க ஒரு சேமிப்புன்னு ஒரு 10,000 எடுத்து வைப்பாங்க, அதுலேருந்து ஒரு 5,000 எடுத்து செலவு பண்ணுற மாதிரியான ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்படுவாங்க. ஸோ அந்த மாதிரி கொஞ்சம் நெருக்கடிகளுக்குள்ளே தள்ளுற மாதிரியான ஒரு சூழ்நிலை. அதுவும் 8ஆம் இடம் 12ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா அன்கண்ட்ரோல்டாக செலவுகள் ஏற்படும். நம்ம தான் கொஞ்சம் கவனமாக தேவையில்லாதது எது தேவையானது எதுன்னு பார்த்து வாங்கணும் அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? இது ஒரு அமைப்பு. இதனை அடுத்ததாக இந்த காலகட்டம் வேற எங்கே கவனமாக இருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, என்ன சொன்ன மாதிரி எதிர்பாலினத்தவர் சம்மந்தப்பட்ட விஷயங்களை பார்த்துருந்துக்கணும், அது ஒரு விஷயம். அதனை அடுத்த அமைப்பாக இந்த காலகட்டம் பொருளாதாரம் இந்த மாதிரியான அமைப்புகள் வரும்போது அப்படியே கிராஃப் ஏறி கொஞ்சம் டவுன் ஆகிற மாதிரி இருக்கும். அப்போது அகலக்கால் வைப்பது கூடாது. கடனை ஏற்படுத்தி சொத்து வாங்குறது, கடனை ஏற்படுத்தி தொழில் பண்ணுறது, கடனை ஏற்படுத்தி இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அல்லது கொடுக்கல் வாங்கல் பண்ணுறது, இந்த மாதிரி தப்பை பண்ணாதீங்க. ஏன்னா இது பணத்தாசைனால இங்கே 2 ரூபா வட்டிக்கு வாங்கி அங்கே 5 ரூபா வட்டிக்கு கொடுத்துடலாம், லாபம் 3 ரூபா நமக்கு கிடைக்கும், அவன் முதல்ல தூக்கிட்டு ஓடி போயிடுவான். புரியுதுங்களா? ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டம் பண விஷயங்கள்ல மாட்டிக்கிடுவீங்க. ஸோ கடனை ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு தசாபுக்தியாக இந்த தசாபுக்தி உண்டு. 6 அல்லது 8 அல்லது 12 இதுவும் நடந்துருச்சு அப்படின்னா இந்த காலகட்டத்தில் மாட்டிக்கிடுவீங்க.
பார்த்துருக்க வேண்டியது ரொம்ப அவசியம். சரிங்களா? அதே போல் இந்த காலகட்டம் நமக்கு தேவையில்லாத கொஞ்சம் இந்த மன சபலங்களை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். பழக்க வழக்கங்களில் ஏற்படுத்தலாம், எதிர்பாலினத்தவர் சம்மந்தப்பட்டு ஏற்படுத்தலாம், அல்லது சிந்தனையில் ஏற்படுத்தலாம். இதேனும் ஒன்றில் மன சபலங்கள் தடுமாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டே இருக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகிறது. அப்போ கூடுமானம் வரையிலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் தேவையில்லாத விஷயங்களை போய் தலையிடுறது, தேவையில்லாத விஷயங்களை சிந்திச்சு குழப்பம் அடைஞ்சிக்கிட்டு இருக்கிறது, இதெல்லாம் பண்ணாதீங்க. சூழ்நிலை கைதிகளாக நீங்கள் மாறுவதற்கான வாய்ப்புகளில் பல சந்தர்ப்பங்களை இந்த காலகட்டம் ஏற்படுத்தி கொடுக்கும். அதில் போய் தனிமையில் எதுவும் சிக்கிக்கிடக்கூடாது. சரிங்களா? குறிப்பாக 8ஆம் இடம் சம்மந்தப்பட்ட தசாபுக்தி நடக்குதுன்னா சிக்கிடக்கூடாது அப்படிங்கிறத மைண்டில் வச்சுக்கணும். சரிங்களா? தனிப்பட்ட ஒழுக்கங்களை கடைபிடிக்கணும். இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்ததாக தொழில் செய்கின்ற அன்பர்கள் அளவுக்கு அதிக முதலீடுகள் எதுவும் போட்டு விரயம் பண்ணிட்டு கடனில் உட்காந்துக்கிடாதீங்க. சரிங்களா? ஆல்ரெடி என்ன மூவ்மெண்ட் ஆகிட்டு இருக்கோ அது அப்படியே போகட்டும். புதிதாக தொழில் விரிவாக்கம் பண்ணுறது, எக்ஸ்ட்ராவாக முதலீடு போடுறது அதெல்லாம் வேண்டாம். இருக்கிறத வச்சு வண்டி ஓட்டிக்கிட்டோம், அதுதான் பெஸ்ட். அதுவும் குறிப்பாக 12ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ 6ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ தசாபுக்தி போகுதுன்னா வண்டியே எடுக்கவே கூடாது முதலீடுன்னு சொல்லி. சரிங்களா? பார்த்துருக்கணும். அதே போல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் உயர்கல்வியிலையும் கொஞ்சம் ப்ரெஷர் பண்ணுற காலகட்டம். அதே போல் தகப்பனார் உறவு சார்ந்தோ அல்லது தகப்பனாரினுடைய ஆரோக்கியம் சார்ந்தோ சின்ன சின்ன தொந்தரவுகள் ஏற்படுறது மாதிரியான ஒரு காலகட்டம். அப்போ அது கொஞ்சம் பார்த்து இருக்கணும். 8ஆம் இடம் சம்மந்தப்பட்டோ அல்லது உங்கள் ஜாதகத்தில் 9ஆம் இடத்துல ஒரு பாவகிரகம் அமர்ந்து அது சம்மந்தப்பட்டோ தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் இது தகப்பனார் சார்ந்த அமைப்புகளில் தொந்தரவுகளை ஏற்படுத்தும், உயர்கல்வியில மந்தத்தன்மையை ஏற்படுத்தும். நீங்கள் தான் கொஞ்சம் பார்த்து நிதானிச்சு எங்கே எப்படி அப்படின்னு நடந்துக்கிற வேண்டியது மிக மிக அவசியம். அதே போல் உத்தியோகத்தில் கிடைச்ச வேலை சின்னதாக இருந்தாலும் எடுத்துக்கிடணும். அவசரப்பட்டு இந்த வேலையை விட்டு அந்த வேலைக்கு ஜம்ப் ஆகலாம்னு சொல்லி வேலையை விட்டீங்கன்னா வேலை கிடைக்காது டக்கு. அதனால கொஞ்சம் பார்த்து பண்ணுறது நல்லது. அவசரப்பட்டு இருக்கிற வேலைகளை விடாதீங்க. வேலை கிடைக்கும், ஆனால் நீங்கள் எதிர்பார்க்குற நேரத்தில் டக்குன்னு கிடைச்சிடாது. சரிங்களா? அது பார்த்து பண்ணுங்க. அவசரப்பட்டு எதுவும் முடிவுகள் எடுக்காதீங்க அப்படிங்கிறத மட்டும் மைண்டில் வச்சுக்கிடுங்க. ஸோ ஓவராலாக பொருளாதாரத்திலையும் ஆரோக்கியத்திலையும் எதிர்பாலினத்தவர் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இந்த மூணில் மட்டும் கூடுதல் கவனம் செலுத்தி கொள்வது மிக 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 அவசியமானது அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறீங்க. ஆக அனைத்து தனுசு ராசி அன்பர்களும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.